பெருக்கிக் கொள்ள வேண்டும். வெள்ளத்தால் போகாது, வெந்தலால் வேகாது, வேந்தனால் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது என்கிறது விவேக சிந்தாமணி. உற்றொழியை உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே என்கிறது புறநானூறு. இவ்வாறு கற்றலின் அவசியத்தை சங்ககால நூல்கள் மட்டுமல்ல, இக்கால நூல்களும் எடுத்து எம்புகின்றன. எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருந்த வீடென்க என்றார் பாரதிதாசன். அறிவே கல்வியோ அறிவிலார் குடும்பம் நெறிகாணாது நின்றபடி வீழும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வியில் சிறந்து விளங்கினால் பல உயர்ந்த வேலை வாய்ப்புகள் நம்மை நாடி வரும். எது நல்லது எது கெட்டது என பகுத்தாய்ந்து செயலாற்ற முடியும். கற்றவரால் மட்டுமே நல்லவற்றை நாடி செல்ல முடியும். இளமையில் கல் என்றார் அவ்வை மூதாட்டி. கற்றவரே கண்ணுடையவர் என்றும் கல்லாதவர் முகத்தில் புண்ணுடையவர் என்றும் கூறுகிறது உலகப் பொதுமறை. சேலத்திலிருந்து வெறும் முன்னூறு ரூபாயை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிய மூன்றாம் பாலினம் திருநங்கை பிருத்திகா ஹர்ஷினி கல்வியின் மீதுள்ள பற்றின் காரணமாக இப்பொழுது காவல்துறை உயர் அதிகாரியாக உள்ளார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளில் எனக்கு பிடித்த ஒரு குறளை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஏனென்றால் இதில் துணைக்காலே வருவதில்லை. ஆம், கல்வி கற்றவருக்கு துணைக்கால் தேவையில்லை, தம் சொந்த காலே போதுமானது. இந்த காலத்தில் மட்டுமல்ல, அந்த காலத்தில் இருந்து பாட்டி கல்வியை மேம்படுத்தியே தாலாட்டு பாடினார். ஆராரோ ஆரிராரோ, ஆராரோ ஆரிராரோ, ஆத்தா கத்துக்கவில்லை, அப்பன் கூட படிக்கவில்லை, பூத்த ரோசாவே பொல்லாங்கு திட்டிடாடா, முற்றத்து நிலாவே நீ ஒழுங்காக படிக்க வேணும், அச்சத்தை விட்டு புட்டு ஆளாகி நடக்க வேணும், குறிஞ்சி மலத்தேனே கொண்டாடும் சந்தனமே, சரிஞ்சு படுத்திருக்கும் சந்தனமே கண்ணுறங்கு, சந்தனமே கண்ணுறங்கு என்று தாலாட்டினார். கல்வியானது அறியாமையை அகற்றும், சிந்தனையை தெளிவாக்கும், அறிவை விரிவாக்கும், எதிர்காலத்தை உருவாக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும், சமூக அந்தஸ்தை கொடுக்கும், கனவுகளை நனவாக்கும். இத்தனை சிறப்பு வாய்ந்த கல்வியை படி படி நன்றாய் படி, காலையில் படி, மாலையில் படி, கடுபகல் படி, பொருள் படும்படி நல்ல நூல்களை படி. படித்தால்தான் இந்த உலகத்தில் வெற்றி படியை அடைய முடியும் என்று சொல்லி கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை, கற்பதுவே உன் முதல் கடமை என்று கூறி கல்லாமையை இல்லாமையாக்குவோம், அறியாமையை அகன்றோடச் செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி.
வணக்கம்.
மாயா திரும்பி நின்றா.
அக்கா நீங்கள் நில்லுங்கக்கா. சுமதி அக்கா கிட்டத்தில் நில்லுங்க, நில்லுங்க.
மாய பரமேஸ்வரி, எம் பள்ளி மாய பரமேஸ்வரி பலமுறை பேச்சு போட்டியில் கலந்து மாவட்ட அளவில் வெற்றி பெற்றுள்ளார் என்பதை இத்தருணத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மிகவும் ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண் என்றாலும் நான் நல்ல ஒரு அறிவு, எ- எளிதாக பற்றிக்கொள்ளும் ஒரு குணம் படைத்தவள். We are- எங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க பிள்ளை இது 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 ஒன்று தான் நாங்கள் விரும்பினோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை ப ஸ்கூலில் ஆண்டு விழா வச்சுருக்கோம். இருந்தாலும் நேற்று திடீர்னு எங்களுக்கு நம் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் நம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் வருகை புரிவதாக தகவல் கிடைத்த உடனே எங்களது ஆசிரியர் பெருமக்கள் நமது மாணவ செல்வங்களின் திறமையை வெளிக்காட்ட வேண்டும் என்று ஒரு அரை நாளில் தயார் செய்து இங்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். எங்களது ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த நேரத்தில் நான் உங்கள் முன் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.